இதெல்லாம் சொல்கிற இடம் தான் சபை. இதெல்லாம் சொல்கிற இடம் தான் சபை. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டவனே நீதிமானே ரட்சிக்கப்படுறதுக்கு அரிதானால் பாவிக்கும் பக்தி தேவ பக்தியில் பங்கு ஏதுன்னு. இதெல்லாம் பலிபீடத்திலே இந்த கலப்படங்கள்லாம் நடக்குது. இந்த கலவரம் எல்லாம் நிலவரம் கலவரமாகறதெல்லாம் பலிபீடமே. தொடர்ச்சியாக ஒரு கடை பத்து ஆண்டுகள் வைத்திருந்தால் அந்த கடை பிரபலமாயிடும், எளிமைக்காவது பிரபலமாயிடும். பத்துக்கு பத்து கடையே இருந்தாலும் மளிகை கடை இருந்தாலும் பத்து வருஷமா இருக்குது, நல்லது அண்ணாச்சி. அப்படியே ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அது பத்து வருஷம் இருந்துச்சுனாக்கா அது ஹோல்சேல் சூப்பர் மார்க்கெட் ஆகிடும். ஹோல்சேலும் போவோம், ரீட்டெயிலும் போவோம். கடன் கொடுக்கவே மாட்டான். இந்த பத்து பத்து கடைக்காரனாவது கடைக்காரனாவது கடன் கொடுப்பான் அர்ஜென்ட் ஆபத்துக்கு, அவன் கொடுக்கவே மாட்டான். விலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். எது போட்டாலும் எடை போடுவான் எக்ஸ்ட்ரா. அந்த பத்து இருபது கிராம் இருந்தாலும் அதுக்கு சேர்த்து தொகை விழும். இங்கே பாவம் பத்துக்கு பத்து இருக்கிறவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் கண்டுக்க மாட்டான். இவன் ஒரு தான பிரபு, அவன் பயங்கரமான ஆளாக இருப்பான். பத்து வருஷம் தொடர்ந்து ஒரு காரியம் செஞ்சால் ஜனங்க உங்களை நல்ல நல்ல காரியமும் கெட்ட காரியமும் எடுத்துக்கொள்வார்கள். மீதி பத்து வருஷம் ஜனங்கள் வைத்த நம்பிக்கையிலே ஓடும். சபைகளும் என்று அப்படிதான். எங்கள் தாத்தா சபை, எங்கள் அப்பா ஆரம்பித்த ஊழியம், எங்கள் தாத்தா ஆரம்பித்த ஊழியம் பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்குது. சரி, அந்த உடன்படிக்கை அந்த சால்வை உங்கள் மேலே வந்திருக்குது, அடுத்தடுத்து வருது, நல்லது, நான் இல்லைன்னு சொல்ல. நடுவில் என்னத்துக்கு இந்த சேஷ்டை? டிஜிட்டல் வேர்ல்டில் கத்திர சிலுவையில் அறைய சொன்னாங்களா? எப்படியெல்லாம் போகுது பாருங்க. வசனம் இல்லை வாழ்க்கையில், மார்க்க பேதம் இல்லை, பரியாசம் கண்டனத்துக்குரியது. கெக்கே பக்கேன்னு சிரிச்சிக்கின்னு பலிபீடத்தில் பரியாசக்காரன் மிமிக்ரி பண்ணுறது, பட்டிமன்றம் நடத்துறது, சினிமாக்காரங்களை வச்சு எங்கேயா போயின்னு இருக்குது? வருகையில் வந்துச்சுன்னா தாங்குவோமா, தப்பு வைப்போமா, பிழைப்போமா, எடுத்துக்கொள்ளப்படுவோமா, கைவிடப்படுவோமா? ஜீவியத்தை வச்சே சொல்லிடலாம். ஃபுல் தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறான், ஆக்சிடென்ட் ஆகாதையும் இருக்குது. இவனால் மற்றவன் சா சாவரனும் இருக்கிறான். ஆ இவன் பொழைச்சிக்கிறான்னா மற்றவன் செத்து போகிறதுக்கு ஷுவர். இவன் சாவறானோ இல்லையோ மற்றவனை ஏற்றி நாசம் பண்ணுவான். இது அந்த லிஸ்ட்லேயே வருது, பலிபீடத்துலேருந்து செய்யறது. இது புதுசாக ரட்சிக்கப்பட்டு வரவன் இது வந்து ஒரு நீதியின் மார்க்கமாகவே நினச்சிக்குவான். ஒரு காலத்தில் தொலைக்காட்சி பெட்டியே ஆட்சேபித்த ஊழியங்கள் என்று எங்கே பார்த்தாலும் கக்கூஸ் வரைக்கும் கேமரா இருக்குது. ஆ கேமரா இருந்தால் கல்யாணம் பண்ண விட மாட்டேன்னு பிரகஸ்தபதிகள்லாம் ஒரு காலகட்டத்தில் கக்கூஸ் வரைக்கும் கேமரா இருக்குது, எங்கே பார்த்தாலும் டிவி தொங்குது. ஆடம்பரத்தை ஆட்சேபித்த அனைத்து திருச்சபைகளும் இன்று ஆடம்பரமே அடையாளமாக காணப்படுது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள்ல. அப்போ சொன்னதுக்கு என்ன மரியாதை இருக்கு? கொடுத்தவனும் செத்துட்டான், கேட்டு வாங்கிக்கணும்னு செத்துட்டான். இப்போ பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுதுங்க. இது எங்கே போய் முடியும்? அப்புறம் அது அதை கூட ஒட்டி கொள்கிறோம் இருக்கிறாங்க, எட்டி நிற்கிறவனும் இருக்கிறான், சபை விட்டு போகணுன்னு இருக்கிறான், செத்து போகணுன்னு இருக்கிறான். இப்போ ஹவுஸ் விசிட்டிங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இப்போ ப்ராக்டிஸ்லேயே இல்லை அது.